மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம சேவையாளர்கள் பிரிவுகளைச் சேர்ந்த கிராம உத்தியோகத்தர்களும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் சேவையை பெறுவதற்கு சென்ற மக்கள் திரும்பி சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
கிராம சேவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக இரண்டு நாளாக நாங்கள் எங்களுடைய அத்தியாவசிய தேவையான பல கோரிக்கை கடிதங்களை பெறுவதற்காக நாங்கள் இங்கு வந்தும் அது மூடி கிடக்கின்றது. மிக மிக முக்கியமான சிவில் சேவையில் மிக முக்கியமான சேவையான கிராம சேவை பிரச்சனையை அரசு உடனடியாக தீர்க்க வேண்டும். அல்லது அவர்களோடு உடன்பாடு கொண்டு வந்து மக்களின் அன்றாட பிரச்சனைகள், பிறப்பு சான்றிதழ் மற்றும் திருமண சான்று, இறப்பு சான்றுகள், முக்கியமான அனைத்து அன்றாட தேவைகளும் கிராம சேவர் ஊடாக நடைபெறுவதால் தயவுசெய்து அரசாங்கம் இது விடயத்தில் உடனடியாக கவனம் எடுத்து இங்கு கிராம சேவர் அலுவலகத்தை இயங்க வைக்கிறதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனிடையே திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர்களும் இன்றும் இரண்டாவது நாளாக பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் சேவையை பெற்றுக்கொள்ள சென்ற மக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகினர்.
பகுதியில் வாழ்கிற அப்பாவி மக்கள் பிறப்புச் சான்றிதழ், திருமண பதிவு, அடுத்து இன்னும் வேறு தேவைகள், பல்கலைக்கழக மாணவர்களுக்கான இதுகள் எல்லாம் பெற்றுக்கொள்வதுக்கு மிகவும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக மக்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆகவே இவங்களுக்கான பிரச்சனை என்னென்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை அலசி ஆராய்ஞ்சு அவங்களுக்குரிய தீர்வை வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுத்து பொதுமக்கள் அசௌகரியத்தை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்து தருமாறு நாங்கள் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
மாத்தளை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர்களின் அலுவலகங்களும் இன்று பணிப்பகிஷ்கரிப்பினால் மூடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
லெட்டர் ஒன்று எடுக்க வந்தேன் நான் அவசரமாக. பதினாலு நாள் டேட் போட்டு தான் அந்த லெட்டர் எங்களுக்கு தருவாங்க. பதினாலு நாள் முடிஞ்சு இப்போ ரெண்டு நாள் பிந்திருச்சு. இன்றைக்கி லெட்டர் கேட்டோம், லெட்டர் இருக்குது, ஜிஎஸ் இல்லை, ஒரு ஜிஎஸும் இல்லை. இன்றைக்கி ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட்ட சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறோம் நாங்கள். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஸ்ட்ரைக் நடக்குமோ தெரியாது. ஆனால் எங்களோட எங்களோட விஷயங்கள் எங்களுக்கு பர்சனலாக செஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அம்பாறை இறக்காமம் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கிராம சேவகர் உத்தியோகத்தர்கள் இன்று இரண்டாவது நாளாகவும் பணிக்கு சமூகம் அளிக்கவில்லை என எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் சேவையை பெற்றுக்கொள்ள சென்ற மக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகினர். நுவரெலியா தலவாக்கலை பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
நாங்கள் பாருங்கள், இந்த கிராம சேவை நிறுவனம் தேடி தேடி வாரோம். எந்த நாள் வந்துக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்தோம், முந்தானத்து வந்தோம், இன்றைக்கி வாரோங்க. ஒரு விஷயமும் நடக்க மாட்டேங்குது. இதுக்கு நாங்கள் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து இங்கே வாரோம், சல்லியை செலவழிச்சுக்கிட்டு எங்களுக்கு எது விதமான இதுகளும் கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் என்ன செய்கிறது?